ஹோட்டல் ஸ்டைல் வெண்பொங்கல் குயிக்காக ஈஸியாக வீட்டிலேயே எப்படி செய்கிறது அப்படிங்கிறதாங்க இன்றைக்கி வீடியோ. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு கால் டம்ளர் பாசிப்பருப்பு ரெண்டையும் நல்லா கழுவி வச்சு வச்சுக்கோங்க. ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். நிறைய போட்டிங்கனாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் சீரகம், வரமிளகாய். நான் வந்து வரமிளகா போடுறேங்க. உங்களுக்கு பச்சை மிளகா வேணால் நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகு, முந்திரி, கருவேப்பிலை, இஞ்சி சேர்த்து பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க இஞ்சி சேர்த்திக்கோங்க. நான் கொஞ்சமாக நெய், தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே யூஸ் பண்ணுறேங்க. நீங்கள் வந்து நெய் மட்டுமே யூஸ் பண்ணி பண்ணலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து தேவையான அளவு எண்ணெய், தே நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெயும் நெய்யும் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக ஆயில் ஊற்றலாம். ஆயிலும் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சில பேர் டால்டா போடுவாங்க. நாங்கள் வந்து டால்டா யூஸ் பண்ணல, நெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். டால்டா யூஸ் பண்ணலாம், ஆனால் வந்து சில பேர்த்துக்கு ஒத்துக்காது. இதில் வந்து மிளகு, சீரகம், கருவேப்பிலை, முந்திரி எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வறுத்துக்கோங்க. முந்திரி மட்டும் கடைசியாக போடுங்க. சீரகம், மிளகு இதெல்லாம் ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் முந்திரி போட்டு நல்லா வறுத்துருங்க. வதங்கி வந்து வரும்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போடும்போது உங்களுக்கு ஜீரணம் வந்து சீக்கிரம் ஆயிரும். ஏன்னா பாசிப்பருப்பு போடுறதுனால ஜீரணம் ஆகிற கொஞ்சம் லேட் ஆகும், பச்சரிசி அப்படிங்கிறனால. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி அப்படின்னு நான் ஊற்றிருக்கேங்க. அப்படி ஊற்றினா தான் உங்களுக்கு குழஞ்சி வரும்போது நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அரிசி கழுவினதை அதை போட்டுட்டு குக்கரில் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான குக்கர்லேயே வெண்பொங்கல் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் நெய் மட்டும் இறக்கும்போது இன்னும் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கோங்க. விசில் போட்டு ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கூட நெய் ஊற்றிடுங்க. நெய் ஊற்றும்போது பார்த்திங்கன்னா இந்த நல்லா அது குழஞ்சதுக்கப்புறம் நெய் ஊற்றும்போது அந்த எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா ஒரு டேஸ்ட் வாசனை நல்லாயிருக்கும். அதுக்காக தான் லாஸ்ட்டில் ஊற்றுறது. பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுடுங்க. சுட சுட வெண்பொங்கல் ரெடி. இது நம்ம வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ரொம்ப ஈஸியான பொங்கல் தாங்க இது, சீக்கிரமாக பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள்.